Hi, welcome to my channel Salini Vlogs. நண்பர்களே, இந்த வீடியோஸ் பதிவு வந்து எது சம்மந்தமாக இருக்க போகுதுன்னு சொன்னால் ஒரு சுவாரஸ்யமானதாக இருக்க போகுது, ஓகேவா? அதாவது கிறிஸ்ட பள்ளி பருவ கதை. பள்ளி பருவம்னா பாடசாலை, ஓகேவா? பாடசாலை காலேஜ் டைமில் எப்படி படித்தாங்க, எப்படி படித்து இவ்வளோ பெரிய ஆளாக வளர்ந்து வேலைக்கு போனாங்க அப்படின்ட்டு அவர் சொல்ல போகிறேன்னு சொல்லி கொண்டு இருந்தார். அதனால தான் இந்த வீடியோஸ் பதிவு. அதை இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. என் சேனலுக்கு முதல் முதலாக வந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, வாங்க வீடியோஸுக்குள்ளே போகலாம். சரி நண்பர்களே, இப்போ கேட்போமா அவங்களோட கதையை? நானும் சோட்டா கேட்டிருக்கேன், பெருசாண்டு அது ஞாபகம் இல்லை. வீடியோஸில் சொல்லியிருக்காரு, அது ஞாபகமாக இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள்.
நான் வந்து படித்தது ஃபஸ்ட்டு வந்து 1ஆம் கிளாஸ்லேருந்து எனக்கு தூக்கி ஹாஸ்டல் தான் போட்டாங்க.
ஆ.
உங்களுக்கு தெரியும் போர்டிங் கிறிஸ்டின்ஸு தெரியும். ஸோ போர்டிங்னா எப்படி, என்ன ஹாஸ்டல்னா எப்படின்னு தெரியும் எல்லாருக்கும்.
பெருசாக சொல்லுங்க.
அது 1ஆம் கிளாஸ்லேருந்து போட்டாங்கன்னா, ஏன்னா துரு துருன்னு இருப்பேன், வீட்டில் அடங்க மாட்டேன் சொல்கிறதுக்காக என்ன பண்ணாங்க, ஹாஸ்டலில் தூக்கி போட்டாங்க.
எந்த ஹாஸ்டல்?
இங்கே லயோலா ஹையர் செகண்டரி ஸ்கூல்னு சொல்லிட்டு இங்கே இருக்குது. ஸோ அந்த ஹாஸ்டலில் போட்டாங்க.
ம்.
8th வரைக்கும் படித்தேன். ஸோ 8th 9th வரைக்கும் படித்தேன். இல்லை 8th வரைக்கும் படித்தேன். 1ஆம் கிளாஸ்லேருந்து 8th வரைக்கும் படிச்சுட்டு போர்டிங்கில் படிச்சிருந்தேன். அப்போ வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா எங்கள் அம்மா வந்து அந்த சூழ்நிலை சரியில்லை. அப்போ வந்து கொஞ்சம் ப்ராப்ளம், வந்து பார்க்க வர மாட்டாங்க. என் பாட்டி மட்டும் தான் பார்க்க வருவாங்க. அப்போது எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி சொல்லி எங்கள் பாட்டி பார்க்க சொல்லுவாங்க. பாட்டி வந்து பார்ப்பாங்க. ஸோ செகண்ட் சாட்டர்டே வந்தால் வருவாங்க. வீட்டிலேருந்து வச்சு யாரும் வரமாட்டாங்க. சில டைம் வருவாங்க, சில டைம் வரமாட்டாங்க. வந்து என்ன எப்படி பண்ணுறான், படிக்கிறானா என்னன்னு பார்த்துட்டு போவாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, 8th வந்து படிக்கும்போது வந்து எனக்கு வந்து அவ்வளோ படிப்பு ஏறலை. உண்மையாக சொல்லப்போனால் சின்ன வயசுலேருந்து எனக்கு படிப்பு ஏறலை. அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸில் கொஞ்சம் ஆர்வம் இருந்தது எனக்கு. ஸோ ஃபுட்பாலு விளாட விளாட எனக்கு என்ன ஆச்சுன்னா, பிடி சார் வந்து
பெருசாக கதைப்பா.
பிடி சார்னு சொன்னார், நீ வந்து படிக்க போல ஸ்போர்ட்ஸில் கவனப்படுத்து, இதில் ஃபுட்பாலில் பண்ணு அப்படின்னு சொன்னார். நமக்கு எங்கே ஃபுட்பால் வரும் சொல்லிட்டு சரி நான் ஃபுட்பால் அவ்வளோ யூஸ் பண்ணுறதில்ல. அதுக்கப்புறம் ஃபாதர் ஒருத்தர் இருப்பார். உங்களுக்கு தெரியும் கிறிஸ்டின் ஸ்கூலில் எல்லாமே ஃபாதர் இருப்பாங்க. ஸோ அங்கே வந்து அவர் என்ன சொன்னார்னா, நீ ஃபுட்பாலை கற்றுக்காம பேஸ்கெட் பாலும் கற்றுக்க அப்படின்னு சொன்னார். ஸோ 2 பேஸ்கெட் பால் கற்றுக்கணும், ஃபுட்பாலும் கற்றுக்கினேன். அப்போ வந்து ஃபுட்பால் வந்து பேக் இயர் தான் போட்டாங்க என்ன. சென்ட் ஜோசப் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் போயிட்டு லயோலா ஸ்கூலில் நாங்கள் போய் கப் அடித்தோம் ஃபர்ஸ்ட் டைம். ஏன் சொல்கிறேன்னா, நாங்கள் 7th தான் படிக்கிறோம். சரி 10th send ஜோசப்பில் இருந்து 10th standard பசங்க படிக்க தான் வந்தாங்க போட்டிக்கு. அப்போ வந்து நாங்கள் கப் அடித்தோம். ஏன்னா அந்த சரௌண்டிங்கில் வந்து சென்ட் ஜோசப் அடிக்கிறதுக்கு யாருமே இல்லை. ஆனால் நாங்கள் அடித்தோம் லயோலா. ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. அப்போ வந்து அந்த அந்த ஒரு நிலமை வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. என்னடா நம்ம ஃபுட்பாலை போட்டு பெரிய இதாக அடிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பேஸ்கெட் பால் ரன்னர் போனோம். ரன்னர் போய் ரன்னரை வின் பண்ணோம். அதுக்கப்புறம் எயித்து முடிச்சுட்டு நாங்கள் வேறு ஸ்கூலு நான் பிரிஞ்சு போயிட்டேன். எங்கள் அம்மா வந்து சரி வேணாம் வேறு ஸ்கூல் போகலான்னு சொல்லிட்டு கூட்டின்னு போயிட்டாங்க. ஏன்னா ரொம்ப லாங்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து திண்டிவனம் சென்ட் அண்ணால் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு போய் சேர்ந்தேன். அங்கே ஃபுல்லாக இங்கிலீஷ் மீடியம், ஒன்றும் நமக்கு வந்து செட் ஆகாது. அப்புறம் சரி இங்கிலீஷ் மீடியம் படிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, சரி நீ அன்றைக்கி வேலைக்கு ஆகாது, அங்கேயும் போர்டிங் தான், எனக்கு பிடிக்கல. சரி அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, 10th வந்து எங்கள் ஊரில் சேர்த்தாங்க.
அராவடி பண்ணிட்டு இருந்தீங்கன்னு சொன்னீங்க, அதெல்லாம் சொல்லுங்க, அப்பதான் தெரியும்.
ஆமாம், அதெல்லாம் இப்போ வேணாம்.
சொல்லு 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 சொல்லுங்க. ஃபன்னா இருக்கு.
ஸோ இல்லை உண்மை தான்.
காலேஜ் டைம்ல நீங்க லவ் பண்ணிருப்பீங்க, அதெல்லாம் சொல்லுங்க, தெரியுதானே வேணும்.
ஏன் இந்த வேலை உனக்கு?
சொல்லு சொல்லு. அதெல்லாம் என்ன ஒரு சொல்லுதானே, சொல்லுங்க.
இல்லை, நான் வந்து 10th படிக்கும்போது வந்து அவ்வளோ மார்க் எடுக்கலைங்க. ஸோ கம்மியான மார்க் தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் +1 +2 வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன். படிச்சுட்டு அதுக்கப்புறம் படித்து முடிச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்தது. ஒன்றும் எனக்கு அவ்வளோ நாலேஜ் கிடையாது. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா பண்ணாங்க, சரி வா காலேஜ் சேர்த்துடலாம்னு சொல்லிட்டு காலேஜுக்கு போனோம். காலேஜ் ஃபஸ்ட் இயரு
லவ் பண்றது
ஒரு மாதிரியா இருந்தது. +2ல் உண்மையாக சொல்ல போனால் +2ல் க்ரஷ் இருந்தது. லவ் பண்ணோம்.
அதிலே ஒரு பொண்ணா லவ் பண்ணிருக்காரு.
ஆனால் இப்போ லவ் இல்லை, அப்படி கிடையாது, அப்படிலாம் கிடையாது.
நான் ரெண்டாவது. சொல்ல
சரி லவ் பண்ணோம். நான் லவ் பண்ணோம் ஒன் சைடு தான், அந்த பொண்ணு லவ் பண்ணல. ஸோ நாங்கள் லவ் சொன்னால் அதை வந்து ஏற்றுக்கல.
பெருசா கதைங்க.
சரி நான் விட்டுட்டேன், வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் காலேஜு போனேன். ஸோ ஃபஸ்ட் இயரு உங்களுக்கே தெரியும் ராகிங்கு அது இது நடக்குன்னு. நடந்தது, எனக்கும் நடந்தது அதெல்லாம். ராகிங்லாம் முடிச்சுட்டு ஃபஸ்ட் இயர்லாம் தெரியும் ரொம்ப டஃப்பாக இருந்தது. என்னடா அது இது தேரி ப்ராக்டிக்கலு அது இது ஜாம் இந்த என்னது இடி அது இதுன்னு சொல்லியிருந்தாங்க. நமக்கு எதுவும் புரியல. நம்ம அப்புறம் சரி மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டா சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, சரி மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் ஃபஸ்ட்டு வந்து போனோம். தேரி வந்து படிக்கும் ப்ராக்டிக்கலாக பண்ண சொன்னாங்க. ஒரு இன்ஜினை பிரித்து அதை பார்க்க சொன்னாங்க. ஃபஸ்ட் இயர் எங்களுக்கு தெரியாதுல்ல, அது வந்து ஃபுல்லாக செகண்ட் இயர் தேர்ட் இயர் வந்து தான் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க எல்லாமே. அதுக்கப்புறம் நாங்கள் செகண்ட் இயர் போனோன்னா கண்ட்ரோல் எங்கள் கையில் வந்தது.
என்ன கண்ட்ரோல் சொல்லுங்க.
வேணாம்.
அடித்தடி ராவடி அதானே.
என்னங்க
இல்லை கண்ட்ரோல்னால் அப்படி கிடையாது. கேம்பஸ் கண்ட்ரோல் எங்கள் கையில் வந்தது, மெக்கானிக்கல் கண்ட்ரோலு. நாங்கள் வந்து தெரியும் ரூல்ஸ் எப்படின்னு உங்களுக்கு. இன்ஜினியரிங் படிச்சவங்களாம் தெரியும், டிஎம்ஏ படிச்சவங்களாம், டிப்ளமோ படிச்சவங்களாம் தெரியும். அந்த ரேக்கிங்லாம் முடிச்சு செகண்ட் இயர் போனோடனே ஒரு நம்ம கட்டுப்பாடு ஒரு இது வந்து இருந்தது, வந்துச்சுடா ஒரு இதில்னு சொல்லிட்டு இருந்தது. என்னன்னா செகண்ட் இயர் படிக்கும்போது வந்து, ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது வந்து நல்லா காலேஜ் பற்றி அனலைஸ் பண்ணிக்கணும் நாங்கள். ஸோ ஒரு 10 பேர் இருப்போம் நாங்கள் கேங்கில், நல்லா ஜாலியாக இருந்தோம். அதுக்கப்புறம் செகண்ட் இயர் வந்து எங்கள் கண்ட்ரோல் வந்தது, நாங்கள் இருக்கிறது தான் சட்டம் அந்த மாதிரி இருந்தது. காலேஜில் ரூல்ஸு அந்த மாதிரி இருந்தது. நாங்கள் போய் ட்ரிபிள் அடிக்கிறது, ட்ரிபிள் வந்து எங்களை அடிக்கிறது.
ஏதோ லீவு கலத்தனமா லீவுகள் போட்டுட்டு
அந்த டைம் வந்து படம் ரிலீஸ் ஆச்சுங்க, ஏதோ படம் ரிலீஸ் ஆச்சு போல். அந்த படத்துக்கு கட் அடிச்சுட்டு போனோம். ஸோ அதெல்லாம் பிரின்ஸிபாலை பார்த்து பெரிய பிரச்சனை நிறைய நடந்ததுங்க அதெல்லாம். ஓகே, ஹாஸ்டல், அதுவும் ஹாஸ்டல் தான். நாங்கள் வந்து படிச்சதுல ஹாஸ்டல் தான் படித்தோம். ஹாஸ்டல் வந்து நாங்கள் எங்கள் கண்ட்ரோலில் இருந்து சாப்பாடு செம்ம ஜாலியாக ஃபன்னாக இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கணும்னு சொல்லிட்டு வெறித்தனமாக படித்தேன். ஏன்னா 10த்தும் +2ம் அவ்வளோ மார்க் எடுக்கலை. ஸோ காலேஜ்னா நம்ம படிக்கணும், மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறித்தனமாக லாஸ்ட் இயர் தான் படித்தேன் நான். படிச்சேன்னா தேர்டு வந்தது, காலேஜ் டாப்பர் தேர்டு வந்தேன். சரி கேம்பஸ் இன்டர்வியூ வைப்பாங்க போகலாம் அப்படின்னு பார்த்தா கேம்பஸ் இன்டர்வியூ அவ்வளோ வைக்கல நமக்கு. சரி நாங்களும் ட்ரை பண்ணி கம்பெனி போனோம். என்னோடய ஃபஸ்ட்டு கம்பெனி காலேஜ் முடிச்சுட்டு நான் போய் ஒரு இண்டஸ்ட்ரியில் கால் வைக்கிறேன்னா அது ரெனால்ட் நிசான் ஆட்டோமோட்டிவ் கம்பெனி தான், car company.
என்னது கார்க்கம். ஆ
Renault Nissan automotive company. So அந்த கம்பெனி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் போய் நின்னோடனே எனக்கு எதுவும் தெரியாது, இண்டஸ்ட்ரி பற்றி தெரியாது, சேஃப்டி என்னென்னு தெரியாது. நம்ம எங்கே காலேஜில் போய் இருந்தால் தானே, நம்ம தான் கட் அடிச்சுட்டு அங்கங்கே போகிறோமே. போயிட்டு அந்த இடத்துல போனோன்னே இண்டஸ்ட்ரி பற்றி எனக்கு தெரியாது, எனக்கு சரியா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியல. சேஃப்டி பற்றி சொன்னாங்க. 3 வாரம் கிளாஸு, சேஃப்டி கிளாஸு. கம்பெனினா என்ன, இது கம்பெனி எப்படி நடக்கும், என்ன இது அப்படின்னு சொல்லி எல்லாம் சொன்னாங்க. நாங்கள்லாம் மண்டையில் ஏற்றிக்கல. எடுத்து பையனை பெயிண்ட் ஷாப்பில் விட்டாங்க. மொத முதல்ல ஒரு கம்பெனியில் போயிட்டு நான் கேட்டது வந்து மெக்கானிக்கல் படித்தேன் சார், மெக்கானிக்கல் வேலையை ஏன் கொடுக்கல அப்படி கேட்டதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னார். தம்பி, எந்த படிப்பு எடுத்தாலும் அந்த தொழில் தான் போகணும் சொல்லி முடிவு எடுக்காதீங்க, உங்களுக்கு என்ன தொழில் கிடைக்குதோ அதை பண்ணுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொன்னார். நான் மொத மொதல்ல போனது வந்து பெயிண்ட் ஷாப்பு. பெயிண்ட் ஷாப் போனோன்னே அங்கே வந்து ஒருத்தர் சீனியர் இருந்தார். ஸோ அந்த சீனியர் சொன்னார், உன்னை மெக்கானிக் படிச்சிருக்காங்க, மெக்கானிக் வேலை மட்டும் கிடைக்காதுப்பா, எல்லா வேலையும் கிடைக்கும், அது நீ எப்படி யூஸ் பண்ணுற பொறுத்து தான் இருக்குது அப்படின்னு சொன்னார் ஃபஸ்ட் டைம் எனக்கு. ஸோ அதுலேருந்து அது இது வரைக்கும் நம்ம கம்பெனி வாழ்க்கை ஓரளவு நல்லா போயிருந்தது. அதுக்கப்புறம் இவ்வளோக்காக தான் அந்த கம்பெனி விட்டு வந்தேன். ஸோ லாஸ்ட் ஒரு கம்பெனி ஒர்க் பண்ணிட்டு வந்தேன் சொன்னேன்ல, அந்த கம்பெனி வந்து XCMG China company இது. ஸோ அந்த ரோடு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து தேவையான மெட்டீரியலு, அப்புறம் இந்த ஜேசிபி உருவாக்குவாங்களே அந்த மாதிரி கம்பெனி இது. ஸோ அந்த கம்பெனி தான் லாஸ்ட்டில் விட்டு வந்தேன், அது இவ்வளோக்காக.
ஸோ இதுதான் என்னோடய லைஃப் ஸ்டோரி. இதுதான், வேறு எதுவும் கிடையாதுங்க. ஓகே, அதெல்லாம் கேட்டிருந்தீங்க, அதெல்லாம் கேட்டிருந்தேன் சொல்லு சொல்லுன்னு, ஸோ அதனால தான் சொன்னேன். ஓகே.
ஓகே, அவர்கிட்ட வாயாலேயே கேட்டுருப்பீங்க. மறக்காம பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு அழகான வீடியோல சந்திக்கிறேன். பாய்.